ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் வந்துச்சுன்னா அந்த லோனுக்கு கட்டிடலாம். ரெண்டாவது போனஸ் வரும். நிறைய பேர்த்துக்கு போனஸ் வரும். அப்படி போனஸ் வந்தாலும் அந்த போனஸ் தானே, நமக்கு ஃப்ரீயாக தானே வருது அப்படின்னு செலவு பண்ணாமல், அப்படின்னு மனநிலையில் செலவு பண்ணாமல் அந்த அமௌண்ட்டை அப்படியே நீங்கள் எடுத்து இந்த லோனு கட்டிடலாம். அப்படி கட்டும்போது உங்களுக்கு ஏகப்பட்ட வட்டி குறையும். அடுத்தது வேறு எப்படி, வேறு எந்த விதத்தில் உங்களுக்கு பணம் வரும்? டிஏ அரியரில் பணம் வரும். டிஏ உடனே உடனே கொடுக்க மாட்டாங்க, எப்படியும் கொஞ்ச நாள் கழித்து தான் டிஏ அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு டிஏ அரியர் போட்டு கொடுப்பாங்க. ஸோ டிஏ அரியர் போட்டு கொடுக்குற அமௌண்ட்டை சரி பணம் கையில் வந்திருக்கு செலவு பண்ணிடலாம் அப்படின்ட்டு செலவு பண்ணிடாதீங்க. ஒரு அவசியமான செலவுன்னா அதை பண்ணுங்கள். அவசியம்.